Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவராய் இல்லாமலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாக இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தை இப்படியாக சொல்லுகிறது. யோவேல் இரண்டாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமாங்க, நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு தலைகுனிவு ஏற்படும் போது உங்களால் எப்படி பொறுத்து கொள்ள முடியாதோ அதே போல உங்களுக்கு ஒரு தலைகுனிவு ஏற்பட்டால் கர்த்தரால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது. ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்களுக்கு தலைகுனிவு ஏற்பட்ட இடத்துல, நீங்கள் தள்ளப்பட்ட இடத்துல உங்களை தலைநிமிர்ந்து கர்த்தர் வாழ வைப்பார். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழுவீங்க. ஆமென்.